ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இங்கே எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். இன்றைக்கும் காலையில் இங்கே நல்ல மழைங்க. டைம் இப்போ சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் ஆகுது. வெயில் இன்னும் வரல. காலையில் நான் எழுந்திரிச்சதுலேருந்து மேகமூட்டமாக இருந்தது. நேற்று நைட்டில் நல்ல மழை பெஞ்சிருக்கும் போல். நல்ல வேளை கரண்ட் போகாமல் இருந்தது. இங்கே பாருங்க, செம்ம மழை. இன்னைக்கு வந்து நாலே முக்காலுக்கு அலாரம் வச்சு அஞ்சு மணிக்கு கரெக்டாக எழுந்திரிச்சேன். அப்போ வந்து அம்மா கொட்டிக்கிழங்கோட இலையை வச்சுமே இங்கே குழம்பெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதை லைட்டாக வேக வைப்பாங்க. அது வந்து அப்படியே வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நாக்கு அரிக்கும் அப்படிங்கிறனால புளி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து புளிச்சக்கீரை மிக்ஸ் பண்ணி அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. எழுந்திரிச்சதுக்கப்புறம் நான் வெளியெல்லாம் கூட்டிட்டு ஒலை வச்சேன். அரிசி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். நேற்று பாப்பாவுக்கு போட்டு கொடுத்த டீயில் வந்து டீ ரெசிபி கொஞ்சம் காமிங்க, எலுமிச்சை இலையெல்லாம் சேர்க்குறீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல, அவங்களுக்கு தான் இது. இங்கே பாருங்கள், பிரியாணி இலை நல்ல பெரிய இலை அப்படின்னா ஒரே ஒரு இலையை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துப்பேன். எலுமிச்சை இலை பாருங்கள், நாலு இலை சேர்த்துருக்கேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குடிக்கிறதா இருந்தாலும் நாலு இலை சே தனியாக யாருக்கா இருந்தாலுமே நாலு இலை சேர்ப்பேன். அது கூட இஞ்சி. இன்றைக்குமே பாப்பாவுக்கு மட்டும்தான் போடுறேன், நான் குடிக்க மாட்டேன். அவளுக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால் இப்படி டீ போட்டு கொடுக்குறேன். மல்லி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு மிளகு இடிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாக டீ தூள் சேர்ப்பேன். அதுவும் ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். நாங்கள் எப்போதுமே என்ன டீ தூள் சேர்ப்போம் அப்படின்னா டாட்டா அக்னி, இங்கே பாருங்கள், எல்ஐச்சி சாய், ஏலக்காய் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக ஸ்மெல் வரும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் சேர்ப்போம். இப்போ எல்லாமே நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் சீனி வந்து நாங்கள் இப்படி தான் மிக்ஸ் பண்ணுவோம். ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட உப்பும் கொஞ்சம் சேர்த்துப்போம். இது வந்து உப்பு. இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கொஞ்சமாக டீ தூள், அவ்வளோதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிஞ்சாவே போதும். டீ தூள் சேர்த்ததுக்கப்புறம் எப்போதுமே நாங்கள் அதிகமாக கொதிய விட மாட்டோம். நான் செய்கிற டீ அவ்வளோதான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேடம் எழுந்திரிச்சிட்டாங்க. Good morning. அவங்களுக்கு டீ கொடுக்காம உட்கார வச்சுருக்கேன்னா அந்த கோபம். சரி, ஒரே ஒரு குட் மார்னிங் சொல்லு, அப்போ தான் இன்றைக்கி அங்கன்வாடிக்கு தூக்கிட்டு போவேன். குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் சொல்லுமா. எப்படி பிளாக்மெயில் பண்ண என் பொண்ணை பேச வைக்கிறேன் பார்த்தீங்களா?
டைம் இப்போ ஏழு அஞ்சு ஆகுது. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. வேணுங்கிற அளவு தனியாக எடுத்து வச்சுட்டு கஞ்சி பண்ணிட்டேன். இன்றைக்கி பருப்பு குழம்பு தான் செய்ய போகிறேன். அதனால் பாசிப்பருப்பு இருக்குல்லங்க, அதை வேக வச்சுருக்கேன். எப்போதுமே நம்ம பாசிப்பருப்பை மட்டும் தனியாக வேக வச்சோம் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அது கொஞ்சம் மாவு மாதிரி இருக்குங்களா, குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு வெந்துட்டுருக்கு. காலையில் மழை வந்தது. ஒரு ஏழு மணிக்கு மேலே இங்கே சூரியன் வந்துருச்சு. இப்போ மழை இல்லை. டைம் இப்போ செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. பாசிப்பருப்பு ஒரு பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சு முடிச்சு இப்போ குழம்பு தாளிச்சிட்ருக்கேன். குழம்பு வச்சு முடிச்சதுக்கப்புறம் பொரியல் வந்து உருளைக்கிழங்கு, கோவக்காய், பாவக்காய், தட்டைப்பயிறு எல்லாமே சேர்த்து பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று நான் மளிகை கடைக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அங்கே வந்து ரெண்டு அப்பள பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் பொரிச்சிட்டு இருந்தோம். பாப்பா வந்து எண்ணெயில் போடுவா, நான் பொரிச்சு எடுப்பேன். மேடம் இப்போ சாப்பிட போகிறாங்க. மார்னிங் சாப்பாடு சாதம், பாவக்காய், உருளைக்கிழங்கு, கோவக்காய், தட்டைப்பயிறு சேர்த்து பொரியல், அப்பளம், பருப்பு குழம்பு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டைம் பார்த்தேன், நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்ட பிளேட்டு கூட வாஷ் பண்ணல. பாப்பாவை ரெடி பண்ணி அங்கன்வாடி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி மேடம் தான் ஃபஸ்ட்டு. சமைக்கிறவங்களுமே இப்போ தான் வந்தாங்க, இன்னும் சமைக்கல. ஒரு பாய் சொல்ல சொன்னது கூட சொல்லலை. அவ்வளோ பிஸியாக போன உடனே ஊஞ்சலில் உட்காந்து விளையாடுறா. அங்கன்வாடியிலேருந்து வந்தேன், மறுபடியும் மழை பெஞ்சுது. காமி வீடியோ இருந்தக்கா. எதனால் இப்படி சிரிச்சிட்ருக்கா அப்படின்னா, குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் எப்போதுமே மேக்கப் பண்ண இல்லைங்க. அந்த டைமில் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கும்போது கெட் ரெடி வித் மீ விலாகில் நிறைய பேர் காஜல் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி ஐலைனர் யூஸ் பண்ணுங்கள் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஒரு ஐலைனர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் நானுமே இன்னும் ஒரு டைம் கூட யூஸ் பண்ணல. அவள் பார்த்துட்டு இதை என்ன பண்ணுறதுன்னு கேட்டா, கண்ணில் போடுறதுன்னு சொல்லி சொன்னேன். போட்டு விடுமான்னு சொல்லி சொன்னா போட்டு விட்டேன். அதுக்கு இவ்வளோ வெக்கப்பட்டு சிரிக்கிறாளா இல்லை ரொம்ப பிடிச்சி போய் சிரிக்கிறாளான்னு தெரியல. நானாக போடுவேன்னு அவள் பண்ணுறதை பாருங்க, தாங்க முடியல. பாப்பா முதல்ல அங்கன்வாடி விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு மாடு கட்டின இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் குளிக்க போயிருந்தேன் கம்மாய்க்கு. குளிச்சுட்டு வரும்போது கூட்டிகிட்டு வந்திருந்தேன். நான் வரும்போது மழை. டைம் இப்போ ரெண்டு மணி ஆகுது. இப்போயும் மழை பெஞ்சிட்ருக்கு. நிறைய பேர் மழை காலத்தில் நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு வீடியோ போடுங்களேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தான் தொடர்ந்து டே விலாகாக பார்க்குறதுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கோதுமை மாவு சேர்த்து கடலைப்பருப்பு பரோட்டா தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஹிந்தி ரெசிபி. தமிழ் ரெசிபியே சரியாக வராது. எனக்கு எப்போதுமே எத்தனை டைம் ட்ரை பண்ணாலும் புதுசாக எந்த ஒரு ரெசிபி நான் ட்ரை பண்ணாலும் ரொம்ப பயமாக தான் இருக்கும். எல்லாமே க்ளீன் பண்ணி தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். கடலைப்பருப்பை வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதனால் ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருந்தேன்.
ஓகே, கடலை பருப்பில் பரோட்டா பூரி மாதிரி உப்பி வரும். அதை வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறதில்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஆனால் அதுக்கு பேர் வந்து கடலை பருப்பு பரோட்டா. ஹிந்தி ரெசிபியில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சன்னாதால் பரோட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். எப்படி இன்றைக்கி நம்ம வீடியோ செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். அது செஞ்சு முடித்து சாப்பிடும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு ஊற வச்சேன். ஊற வச்ச பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கரண்ட்டு போயிடுச்சு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க. நேற்று நைட்டும் மழை பெஞ்சுதான். நேற்று நைட்டு கரண்ட் இருந்தது. காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் அப்பப்போ கரண்ட்டு போச்சு. ஆனால் காலையிலேருந்து இருந்தது. நான் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன், கரண்ட் இல்லை. இதை நம்ம அரைச்சாகணும். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். கரண்ட்டு போய் ஒரு முப்பது இல்லாட்டி ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும். அந்த டைம் கரண்ட்டு வந்தோடனே சீக்கிரமாக அரைச்சி வச்சிடணும்னு சொல்லிட்டு இஞ்சி, வெள்ளை பூண்டு இது கூட என்னென்ன சேர்ப்போமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு வழியாக கரண்ட்டு வந்துருச்சு. முதல்ல கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன சேர்க்குறதுங்கிறத நான் சொல்கிறேன். கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து முடிச்சிட்டேன். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு மூணு பச்சை மிளகாய், கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இங்கே இல்லை, அதனால் நான் கருவேப்பிலையே சிறுசு சிறுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நம்மளுக்கு கொர கொரன்னு தேவைப்படாது, நல்லா நைஸாக தேவைப்படும். அதனால் தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. இப்போ கடலைப்பருப்பு அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அது கூட இப்போ என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதே கப்பில் தான் கடலைப்பருப்பும் அளவு சேர்த்து பிரித்தேன். அதனால் இதே கப்பில் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறனால ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான பதத்துக்கு கலந்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா செய்யலாம்.
மாவு கலக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். கரண்ட் போனதுக்கப்புறம் நான் எவ்வளோ பயந்துட்டேன்னு தெரியுங்களா? ஏன்னா நான் ஊற வைக்கும் போதே ஒரு பெரிய க்ரீன் கலர் பாக்ஸில் ஊற வச்சேங்களா. எடுத்து பார்த்தா நான் எந்த கிண்ணத்தில் ஊற வச்சுருந்தேனோ அது வந்து ஃபுல்லாக இருந்தது. அதனால் நான் பாதியாக பிரிச்சுட்டேன். பாதி வந்து பருப்பு வடை செஞ்சுக்கலாம், பாதி மட்டும் நம்ம இந்த ரெசிபி பண்ணலான்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டுமே செய்ய முடியாமல் போயிருமோ, கடலைப்பருப்பு இவ்வளோ வேஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு முப்பதுக்கு ஒரு டைம் கரண்ட் வந்தது. அப்போ வந்து ரெசிபிக்கு என்னென்ன மிக்ஸ் பண்ணணுமோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி முடிச்சு ரெண்டாவதாக பருப்பு வடைக்கு அரைக்க போகும்போது கரண்ட் போயிடுச்சு. இது எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம்னு சொல்லி அசால்ட்டாக இருந்தேன். இப்போ ரெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு கரண்ட்டு வந்தது. இப்போயும் கரண்ட் இருக்குது. இதுக்கப்புறம் அரைக்க வேண்டியது எதுவும் இல்லை, சமைக்கிறது மட்டும்தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூலாக சமைக்க போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ தோசை சட்டியை காய வச்சுருக்கேன். எண்ணெய் எல்லாமே ரெடி. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு எப்படி இருக்கு? சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு அதுக்கப்புறம் பரோட்டா வர்ற மாதிரி பண்ணாலும் கூட பிரச்சனை இல்லை. இதே மாதிரி தண்ணியாக ஆப்பத்துக்கெலாம் எப்படி மாவு லைட்டாக நம்ம தோசை சுடுவோம்ல, அந்த மாதிரி சுட்டுட்டு உப்பி வருது. பார்க்கலாம், நான் பார்த்த மாதிரி வருதுங்களா இல்லையான்னு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். எப்போதும் போல் சொதப்பல் தான். இதே மாதிரி தோசை ஊற்றுற கண்டென்ட்டுக்கே மாவு காமிச்சு நல்லா பூரி மாதிரி உப்பி வரும். அதுக்கு மேலாக எண்ணெய் விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுக்க சொன்னாங்க. நானும் நினச்சேன் ஒருவேளை கோதுமை மாவு சேர்க்குறனால கூட அப்படி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு பார்த்தா பாருங்க, தோசை மாதிரி தாங்க வந்திருக்கு. இது உப்பியும் வரல, ஒன்றும் வரல. பேசாமல் நம்ம நார்மலாக எப்போதுமே தோசை சுடுற மாதிரி லேசாக ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி மந்த மந்தமாக இருந்தால் யார் சாப்பிடுவா? வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சு வீடியோ எடுத்ததுக்கப்புறமே கடலை பருப்பு தோசைன்னு வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற எல்லா மாவுலேயும் நான் தோசை சுட்டு முடிக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு இந்த தோசையும் பருப்பு வடையும் தான். நான் நினச்ச மாதிரி வரலங்க. ஒருவேளை எனக்கு தோசை மட்டும்தான் நல்லா வருமோ என்னவோ. தோசை சூப்பராக வந்ததுங்க. ஆனால் வீடியோவில் பார்த்த மாதிரி கடலைப்பருப்பு பரோட்டா வந்து வரல. தோசை எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கு காம்பினேஷனாக சட்னி செய்யணும்ல, அதனால தான் ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, ரெண்டு வரமிளகாய், தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். சட்னியை வதக்கி முடிச்சுட்டு ஆற வச்சுட்டு இப்போது சட்னியை அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பருப்பு வடை செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு ஆறு வடை சுட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து செகண்ட் ரவுண்டு வெந்துட்டுருக்கு.
இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இதையும் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா இப்போதைக்கு சமையல் வேலை முடிஞ்சது. சில வீடியோஸ் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கோ என்னவோ எனக்கு சொதப்பலாவே முடிஞ்சிருது. சில வீடியோஸ் நல்லா வரும், அதில் நிறைய பேர் பெருமைப்படுவீங்க, எனக்கு என்னையும் கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க. ஆனால் இந்த மாதிரி வீடியோஸில் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. தோசை சுட்டு முடிச்சாச்சு. பருப்பு வடை வந்து இப்போதைக்கு அஞ்சு தான் இருக்குது. ஏன்னா சூடாக இருக்கும்போதே அம்மா, என்னோடய ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் தம்பி, அப்பாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். சட்னியுமே கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன், ஏன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதனால தான். யாரும் திட்டாதீங்க, எதையுமே உருப்படியாக செய்யாது போலையே அப்படின்னு கூட நினைக்கலாம். ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சுது. ஒரு வழியாக எவ்வளோ லேட்டானாலும் நான் ஊற வச்ச பருப்பை வேஸ்ட் பண்ணாமல் தோசை தனியாக பருப்பு வடை தனியாக செஞ்சு முடிச்சிட்டேன். பருப்பு வடை முடிஞ்சிருச்சு. சூடாக இருக்கும்போது அம்மா, அப்பா, என்னோடய ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் தம்பி சாப்பிட்டாங்க. மேடம் இப்போ தான் தூங்கி எழுந்திருச்சாங்க. அந்த லாஸ்ட்டாக உங்ககிட்ட அஞ்சு காமிச்சேன்ல, ரெண்டு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிடும்போதே மேடம் எழுந்திருச்சாங்க. பார்த்ததும் எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிண்ணத்தை வாங்கிக்கிட்டாங்க. இப்போ அவங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் தான் அதை பார்த்தேன். சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருந்தேன். இனிமேல் யூடியூப்பை தவிர இன்ஸ்டாகிராம் பார்த்து எதையுமே இப்படி தான் வரும்னு நான் நம்பக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம எப்போதுமே தமிழ்நாடு ஸ்டைலில் தோசை சட்னி தான் நம்மளுக்கு செட் ஆகும் போல். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.